ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது மூவி ரிவ்யூ கிடையாது. என்னென்னா, sirai படத்தோட ஒரே ஒரு சீன் மட்டும் சோசியல் மீடியா ரொம்ப வைரலாகி போயிட்டுருக்கு. அந்த சீனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். sirai படத்தோட டைரக்டர் சுரேஷ் ராஜகுமாரி அவங்க ரொம்ப thank பண்ணுறாங்கள. ஏன்னா அந்த சீன் எப்படிப்பட்ட ஒரு சீன்னா, அந்த சீன் நினச்சா இப்போ கூட பூஸ்பம்ஸ் ஆகுது, இப்போ கூட ரொம்ப பூஸ்பம்ஸ் ஆகுது. என்னென்னா, அந்த சீனில் வந்து ஒரு அக்யூஸ்டை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போவாங்க, கோர்ட்டில் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ வந்து அவங்க துப்பாக்கி வச்சுருப்பாங்கல்ல, அந்த துப்பாக்கி வந்து ஆக்சுவலாக அன்லோடடாக இருக்கணும், அது வந்து லோடடாக இருக்கும். அவர் வந்து ஒரு போலீஸ் வந்து கேட்குறாரு, ஏன் வந்து லோடடாக இருக்குது, என்ன ரீசனை கேட்கும்போது அவர் வந்து அவர் முஸ்லீம்னு சொல்லுவார். ஏன்னா எந்த அளவுக்கு வந்து பொதுமக்களோட மத்தியில் வந்து முஸ்லீம்ஸ் வந்து அவங்க டெரரிஸ்ட்டு தான், கெட்டவங்க தான் அப்படி ஒரு எண்ணத்தை வந்து விதைச்சிருக்காங்க பார்த்தியா, அதுதான் பாசிசத்தோட சக்ஸஸ். அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த அக்யூஸ் நேம் வந்து அப்துல் ரவுஃப்னு சொல்லுவாங்க. அந்த அப்துல் ரவுஃப் யாருன்னு அந்த போலீஸ் சொல்லுவார். என்னன்னா, ஈழத்தமிழர்களுக்காக
தீ குளித்த முதல் தமிழன்டான்னு சொல்லுவார்.
அந்த சீன் பார்க்கும்போது இப்போ பாருங்க வீடியோ பாருங்க, ரொம்ப பூஸ்பம்ஸ் ஆகுது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சீனை எடுத்து வச்சிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ மட்டும் சோசியல் மீடியா ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. சரி, இந்த சீனை பற்றி நம்ம ஒரு வீடியோ போடலாம் யோசிச்சு தான் இந்த வீடியோ நம்ம போடுறேன்.
ஆஹா.
டெரரிஸ்ட்னு சொல்கிறாங்கல்ல, முஸ்லீம்ஸ் மட்டும்தான் டெரரிஸ்ட்டு, அது வந்து ஒரே ஒரு ரிலீஜியஸ்குள்ளே மட்டும் சுருக்கிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நியூசிலாந்தில் ஒருத்தன் வந்து பள்ளிவாசல் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எல்லாத்தையும் சுட்டு கொன்னான். ஆனால் அவனை வந்து டெரரிஸ்ட்னு யாரும் சொல்லலை, அவனை ஒரு சைக்கோ மனநோயாளின்னு சொல்லி பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இது மட்டுமா, நம்ம தமிழ் மக்களை அத்தனை மக்களை ரொம்ப கொடூரமாக கொன்று குவிச்சாங்க, அவங்கள யாரும் டெரரிஸ்ட்னு சொல்லலை. அப்புறம் இப்போ வரைக்கும் பாலஸ்தீன் மக்களை கொன்று குவிச்சு சின்ன சின்ன பச்சை குழந்தைகளும் கூட விடாமல் கொன்று குவிச்சிட்டு இருக்கிறாங்க, அவங்கள யாரையும் டெரரிஸ்ட்னு சொல்லல. ஏன் ஹிட்லரு எத்தனை யூதர்களை கொன்று குவிச்சாரு, அவரையும் யாரும் டெரரிஸ்ட்னு சொல்லல. இப்போ ரீசெண்டாக ஆஸ்திரேலியாவில் ஒரு ஆள் வந்து துப்பாக்கி எடுத்து அந்த யூதர்களை சுட்டுட்டு இருந்தான். ஒரு அப்பா பையன் போய் காப்பாற்றுனாங்க. ஆனால் சுட்டவன் வந்து டெரரிஸ்ட்டு, முஸ்லீம் வந்து டெரரிஸ்ட்டுன்னு சொன்ன மீடியாவுக்கு அதை காப்பாற்றுறது முஸ்லீம் தான் அப்படிங்கிறது ஏன் சொல்ல முடியல? அப்போது பிளான் பண்ணியே இது வந்து பரப்புற மாதிரி தான் தெரியுது நமக்கு. ஒருத்தர் நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறது எல்லா ரிலீஜியஸும் இருப்பான். இந்த ரிலீஜியஸ் நல்லவன், இதில் இருக்கவங்கள கெட்டவங்க அப்படிங்கிறத இல்லை. எல்லா மதத்திலையும் கெட்டவனும் இருப்பான், நல்லவனும் இருப்பான். ஏன் நம்ம இந்தியாவில் இருக்கிற மணிப்பூரில் எத்தனை மக்களை கொன்று குவிச்சாங்க, நிர்வாணப்படுத்தி கொன்னாங்க. நம்ம குஜராத்தில் எத்தனை மக்களை கொன்னாங்க.
எத்தனை மக்களை கொன்று அவங்கள யாரும் டெரரிஸ்ட்னு சொல்லலை. இதை விட ஏன் இது கூட விட்டுடலாம். ஆனால் நம்ம நாட்டை அடிமைப்படுத்தி பிரிட்டிஷ்காரங்க எவ்வளோ கொடுமைகள் பண்ணாங்க, எவ்வளோ கொலைகள் பண்ணாங்க, எவ்வளோ கொடுங்கால ஆட்சி பண்ணாங்க, அவங்களையும் டெரரிஸ்ட்னு சொல்லலை. இது எல்லாத்தையுமே சொல்லாதவங்க, டெரரிஸ்ட்னு சொல்லாதவங்க, யாரா ஒருத்தன் அரேபியன் வெஸ்ட்டு போய் ஏதோ ஒன்று பண்ணிட்டான்னா அவன் பண்ணுறானோ இல்லையோ அந்த இடத்துல அவன் அப்படி ஒருத்தன் அந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தாவே அவன் தான் அக்யூஸ்டு, அவன் தான் டெரரிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி எங்கெங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் வந்து ஒரு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அயோத்தி படத்தில் வேற லெவலில் ஒன்று பண்ணியிருந்தாங்க, அதை விட வேற லெவலில் சிறை படத்தில் பண்ணியிருக்காங்க. சிறை படத்தோட சீன்ஸை வீடியோவை சோசியல் மீடியாவில் கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிறை படத்தை பார்த்தவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.